இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்திலே வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே ஆண்டவரை நம்புகின்ற அழைப்பிற்காக நாம் அழைக்கப்படுகிறோம். உலகத்திலே அநேக விதமான நம்பிக்கையுடைய ஜனங்கள் உண்டு. சிலர் மனிதனையே நம்பி ஏமாந்து ஏமாந்து வாழுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தை இந்த உலகத்திலே நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஐந்து பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். உம்மை நம்புகிறவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவர்கள் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றும் அவர் சொல்லுகிறார். நீதிமொழியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் சுய புத்தியின் மேல் நீ சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரை கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து என்ற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படிக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் நான்கு பதினெட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை விசுவாசித்தான். ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்தார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்க முடியும். ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. நாகூம் ஒன்று ஏழிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நம்புகிறதுக்கு ஒரே ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை குறித்து வேத வாக்கியங்களிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் வாழுகின்ற வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய், ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும்படியாய், அவர் எந்நாளும் நம்மை காப்பாற்றும்படியாய், நம்முடைய நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கின்ற பொழுது அவர் உங்களை சரியாய் செம்மையாய் நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே எசேக்கியா ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. எசேக்கியா ராஜா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், அவன் மேடைகளை அகற்றினான். அது மாத்திரமல்ல, அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனைப் போல ஒருவரும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரை நான் நம்பி அவரையே சார்ந்து கொள்ளும்படியாய் நமக்குள்ளே காணப்படுகிற மேடைகளை நாம் அகற்ற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சிலருக்கு பொருளாசை என்னும் மேடை, சிலர் மனிதனையே சார்ந்து ஓடுகின்ற மேடை, சிலருக்கு இருமாப்பு என்னும் மேடை, சிலருடைய வாழ்க்கையிலே கர்த்தரை நம்புவதற்கு பதிலாக உலகத்தில் உள்ள காரியங்களை அல்லது வேறு வழிகளை பின்பற்றுகிற மேடைகள் நம்மிடத்திலே காணப்படலாம். இந்த மேடைகள் எல்லாம் ஒரு ஒரு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய இருதயத்திலே இருக்குமே என்றால் அவ்விதமான மேடைகளை எல்லாம் நான் அகற்றிவிட்டு கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும் என்று வேத வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எசேக்கியா ராஜாவை போல ஒரு ராஜாவும் ஆண்டவரை நம்பவில்லையாம். ஆனால் எசேக்கியா ராஜா கர்த்தரை நம்பினபடியினாலே அவன் வாழ்க்கையிலே கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாய் செய்தான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் அவரை விட்டு பின்வாங்காமல் அவரையே சார்ந்திருந்து மோசே கொடுத்த கற்பனைகளின் வழியாய் நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையிலே நீ ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால் நீ கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை பலப்படுத்த, நீ அவரையே சார்ந்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை மேன்மைப்படுத்த, ஆண்டவர் உன்னை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, இந்த எசேக்கியா ராஜா கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்திருந்தபடியினாலே அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலம் ஆயிற்று என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய், நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும்படியாய், நீங்கள் செய்கிறதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணும்படியாய், நீங்கள் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்றாய் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, அவர் உங்களை மேன்மைப்படுத்த உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். அவர் எந்நாளும் உங்களை காப்பாற்ற போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நான் யாரை நம்பி ஓடிக்கொண்டு இருக்கிறேன்? நான் யாரை நம்புகிறேன்? அன்றாட ஜீவியத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பும் போது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ரோமாபுரியார்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாகுவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். சூழ்நிலை என்னவென்றால் ஆபிரகாமுக்கு நூறு வயதாகிவிட்டது, சாராளின் கற்பம் செத்து போய்விட்டது, இனி குழந்தை இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் கற்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான், நீ வெளியே வந்து வானத்து நட்சத்திரங்களை பார், அவைகளை எண்ணக்கூடுமானால் எண்ணு, கடற்கரை மணலை பார், அவைகளையும் எண்ணக்கூடுமானால் எண்ணு, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொன்னார். ஒருவேளை சூழ்நிலை மாறாக காணப்பட்டது. ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் விசுவாசித்தபடியினாலே ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றுகிறவராக காணப்படுகிறார். ஒருவேளை நம்புவதற்கு ஏதுவில்லை என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். நாம் எங்கே நம்புவதற்கு ஏதுவில்லை என்று எண்ணுகிறோமோ அங்கே ஆண்டவர் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கிற தேவன் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற பொழுது உங்களுக்கு எல்லாம் ஆகும் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளின் கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் நெடுநாளாய் காத்திருக்கிற ஒரு குடும்பமாய் காணப்படலாம். கர்த்தர் எப்பொழுது என்னை நினைத்தருள்வார் என்று சொல்லி நீங்கள் அடிக்கடி கர்த்தருடைய சமூகத்திற்கு சென்று ஜெபிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற பொழுது, அவரை முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் நம்முடைய தெய்வமாய் இருக்கிறபடினாலே ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் முழு நிச்சயமாய் நிறைவேற்றினபடினாலே உங்களுக்கும் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் கர்த்தரை நம்ப வேண்டும். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் சூழ்நிலைக்குள்ளே கடந்து வந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக, நீர் அவர்களை என்றென்றைக்கும் காப்பாற்றுவீர் என்ற வார்த்தையை நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனங்களே, உங்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய தடை காணப்படலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பதாக மிகப்பெரிய தடைகள் காணப்படலாம். ஐயோ, என் பிள்ளைக்கு வயதாகிவிட்டதை, இன்னும் திருமணம் ஆகவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரையே சார்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே இல்லாதவைகளை இருக்கிறவை போல் அழைக்கிற தேவன் உங்கள் பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். திருமணம் முடித்து குழந்தைகளே என்று சொல்லி நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். நூறு வயதில் ஆபிரகாமை நினைத்து ஆசிர்வதித்த ஆண்டவர் உங்களையும் ஆசிர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை. ஒருவேளை மருத்துவர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம், மருத்துவர்கள் இனி எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலே நீங்கள் முழு நிச்சயமாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை விசுவாசிக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த நாளிலும் ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுவோம். நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுவோம். ஜீவனுள்ள தேவனாகிய உம்மையே நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுவோம். ஆண்டவர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நெடுநாளாக வர தடைப்பட்டு போன வடபழத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் உதவி செய்கிறார். எனவே நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் இருக்கின்ற சூழ்நிலையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் சூழ்நிலைக்குள்ளே கடந்து வந்து உங்களை மகிழ பண்ண, உங்களை சந்தோஷிப்பிக்க, நெருக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்ற அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே உம்மை மாத்திரம் நான் நம்புகிறேன் என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போம். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்மை மாத்திரம் நம்பி உறுதியாய் பற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அந்த அனுபவத்திலே முழு நிச்சயமாய் உம்மை நம்பி ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே நன்மைகளையும் சுதந்திரத்துக் கொள்ள தேவ ஆவியானவர் உதவி செய்வீராக. ஆபிரகாம் உம்மை முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசித்த பொழுது அவன் செத்து போன ஆண்டவரே அந்த சரீரத்தை நீர் உயிர்ப்பிக்க வைத்தீரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்து நீர் ஆசீர்வதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே இந்த வேளையில் யாரெல்லாம் உம்மை நம்பி நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகள், அவருடைய சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்கள், அவருடைய சரீரத்திலே காணப்படுகிற கொடிய நோய்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக பண்ணும்படியாய் ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்மை நம்பி விசுவாசித்து அற்புதங்களையும் செல்லுகின்ற இடமெல்லாம் அனுகூலங்களையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.
உம்முடைய வல்லமை பலப்படுத்தட்டும். உம்மை நம்பி சந்தோஷித்து மகிழக்கூடிய அனுபவங்களை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.